Welcome to Job Seekers by channel. இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டரை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம தமிழகத்தில் தான் வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க, எங்கே வெளியிட்டிருக்காங்க, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், இதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்னொன்று மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத போகிறதுல டைரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் அட்டன் பண்ண போகிறீங்க. வாங்க, ஃபுல் டீட்டெயில் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மகேந்திரகிரி, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு, இங்கேருந்து தான் இந்த வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் இன்ஜினியரிங். இதை வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, first mechanical engineering, electronic engineering, electrical engineering, civil, instrumentation, chemical and computer சயின்ஸில் வந்து நமக்கு 41 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டைஃபண்டாக உங்களுக்கு 9,000 ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் இன்ஜினியரிங் கேட்டகரி. இதில் வந்துட்டு BA, BSc, BCom டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. 15 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. 9,000 ரூபா சேலரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, டெக்னீசியன் அப்ரெண்டிஸ். இதுக்கு வந்துட்டு mechanical engineer, electronics engineering, electrical engineering, civil engineering, chemical engineering வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுக்கு நீங்கள் வந்துட்டு டிப்ளமோ முடிச்சிருந்தா போதும். ஸ்டைஃபண்ட் வந்து உங்களுக்கு 8,000 ரூபா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு 44 வேக்கன்சி வந்து இருக்குது. இதில் வந்துட்டு இந்த அப்ரெண்டிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 1 இயர் தான் ஜாப் இருக்க போகுது. அடுத்து வந்துட்டு என்ன, எந்த எந்த இயரில் உள்ளவங்களை வந்து செலெக்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 2021, 22, அதுக்கப்புறம் 23, 24 அண்டு 25 இந்த இயரில் முடித்தவங்களை வந்து பாஸ் அவுட் ஆனவங்களை வந்து எடுக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னகட்டி உள்ளவங்களும் இதில் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. இதுக்கப்புறமா வர்றவங்க வந்து அடுத்த ISRO வில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் 20/12/2025 அந்த டேட்டு படி நீங்கள் வந்துட்டு 28 வயசு வந்து கம்ப்ளீட் ஆனவங்களாக இருக்கணும். இது எந்த கேட்டகரியில் அப்படின்னு பார்த்தோன்னா, கிராஜுவேட் அப்ரெண்டிஸில் வந்து 28 வயசு, நான் கிராஜுவேட் அப்ரெண்டிஸில் 28 வயசு, டெக்னீசியன் அப்ரெண்டிஸில் வந்து 35 வயசு வரை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதுக்கு நீங்கள் வந்துட்டு ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. அண்ட் இன்டர்வியூ அப்போ வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். கிராஜுவேட் அப்ரெண்டிஸை பொறுத்த வரைக்கும் mechanical, electronics and electrical, civil இந்த கேட்டகரிஸ் எல்லாமே 10/1/2020 அன்றைக்கி ஷார்ப்பாக காலையில் 9:30 to 12 மணிக்கு நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் டெக்னீசியன் அப்ரெண்டிஸ் இவங்க வந்துட்டு 10/1/2026 அன்னைக்கு சாட்டர்டே வந்து மதியம் 2 to 4 வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்க போது நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட ஜாப் டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிராஜுவேட் அப்ரெண்டிஸ், அதாவது நான் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் நீங்கள் வந்துட்டு 11/1/2026 சண்டே வந்து காலையில் 9:30லேருந்து 12 மணி வரை டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட ஜாப் டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்கலாம். எங்கே போய் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து அட்டாச் பண்ணணுமோ அதெல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு கையிலே டேரெக்டாக நீங்கள் கொண்டு போயிடலாம்.
கொண்டு போயிட்டு ISRO propulsion complex, Mahendragiri, Tirunelveli district, Tamil Nadu. இங்கே நீங்கள் டைரெக்டாகவே போய் அந்த டேட்டுன்னு அன்றைக்கி நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. உங்களோட ஜாப்க்கான டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், how to reach IPRC Mahendragiri. இதில் வந்துட்டு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்துட்டு எந்த ரீஜனில் இருந்து வர்றவங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக், அதுக்கப்புறம் வந்துட்டு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் அப்படின்ட்டு இந்த எந்த இடங்கள்ல உள்ளவங்க இத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. Thank you friends. இந்த மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.